Nellai life வழங்கும் நற்பணி சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டில். கேட்டகரி இலக்கிய வளர்ச்சி. தமிழ் மீது கொண்ட காதல், அந்த தமிழ் எழுத்துக்களில் உள்ள ஆளுமை உணர்வு, அதனுடைய நவரசத்தையும் உலகறிய செய்ய துடித்ததன் விளைவு. மறைந்த முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களின் பொன்னர் சங்கர், ஏ கே செட்டியாரின் அடிச்சுவட்டில், அ கா பெருமாளின் தென்குமரியில் சரித்திரம் போன்ற சாதனை தமிழ் புத்தகங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த தமிழ் உயிர் பற்றாளர்.
ம- மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில பேராசிரியராகி இருந்து ஒரு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னால் பணி ஓய்வு பெற்றேன். பணி ஓய்வு பெற்ற ப- ப- பணி செய்யும் காலத்திலேயே நான் மொழிபெயர்ப்பை ஆரம்பித்திருந்தேன். அப்பொழுதே ஏ கே செட்டியாரின் அண்ணல் அடிச்சுவட்டில் என்ற கட்டுரை தொகுப்பை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு, கலைஞர் கருணாநிதியின் அஹ், பொன்னர் சங்கர் என்ற நாவலை ஆங்கிலத்தில் சென்னை பல்கலைக்கழகத்துக்காக மொழிபெயர்த்தேன். கொரோனா ஆரம்பித்த காலத்திலிருந்து நான் மொழிபெயர்ப்பையும் இந்த திருக்குறளுக்கு எளிய முறையில் எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இன்றைய காலத்திற்கு பொ- பொருந்துவதாக அஹ், அஹ், சில புரட்சிகரமான அஹ், மாறுதல்களையும் பண்ணி நான் அஹ், செய்துள்ளேன்.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில புலமை வாய்ந்த பேராசிரியராக பணிபுரிந்து பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்று தமிழ் பெருமையை உலகறிய செய்ய தனது எழுபத்தைந்து வயதில் புரட்சி செய்து வரும் நமது நெல்லையின் பெருமை திரு முத்துலிங்கம் அவர்களின் சிறுகதை தொகுப்புகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்ததுடன் தமிழக அரசின் டெக்ஸ்ட் புக்குக்காக பெரியாரின் கட்டுரைகள் என இவரது மொழிபெயர்ப்பில் முத்தாய்ப்பாய் கொரோனா காலத்தில் இவர் திருக்குறளை அதனுடைய இரண்டடிக்கு தகுந்தாற்போல் இரண்டடியில் மிக எளிமையாக சிறு குழந்தைகளும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிய தமிழ் கொண்டு தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் உரைநடை எழுதி புத்தகமாக வெளியிட்டுள்ளார். தமிழகத்தின் பெருமைமிகு விஜயா வாசகர் வட்டத்தின் இந்த ஆண்டுக்கான அ முத்துலிங்கம் விருதுக்கு தேர்வாகி நமது நெல்லைக்கு பெருமை சேர்த்த நெல்லையின் இலக்கிய நாயகன்.
ஆண்டிற்கு ஆன சிறந்த மொழிபெயர்ப்பாக என்னுடைய பிச்சமூர்த்தியின் சிறுகதைகளை நான் சாகித்ய அகாடமிக்காக பண்ணியதற்கு எனக்கு விருது கொடுத்து கௌரவித்தார்கள். விஜயா வாசகர் வட்டத்தின் சார்பாக ஆ முத்துலிங்கம் அஹ், மொழியாக்க விருது தரவிருக்கின்றார்கள். அதுவும் ஒரு பெரிய கௌரவம்.
ஓய்வு வயதில் வருகின்ற ஓய்வு ஊதியத்தில் கோவில், குடும்பம் என்று தன்னிறைவு பெறாமல் தமிழை, தமிழ் பெருமையை, தமிழின் எழுச்சியை உலகறிய செய்ய போராடி அதில் வெற்றியும் கண்டு வரும் இந்த இலக்கிய நாயகன் ச தில்லை நாயகம் அவர்களுக்கு நற்பணி சாதனையாளர் விருதாக அறம் செய்ய விரும்பு விருது வழங்கி அவரது தமிழ் பெருமையின் கீழ் தஞ்சம் அடைவதுதான் நமது நெல்லை லைஃபுக்கு கிடைத்த மாபெரும் பாக்கியம்.